அன்பு கூற கற்றுக்கொள்ளுதல். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதாவது மேலும் அன்பான நபராக மாற ஜெபித்திருந்தால் தேவன் அந்த வேண்டுதலுக்கு எதிர்பாராத வழிகளில் பதில் அளிப்பதை நீங்கள் காணலாம். ஐயோ, இந்த புதுசா சேர்ந்திருக்க பொண்ணு என்னை ரொம்ப எரிச்சல் பண்றா, என்னால் அவ கூட இருக்கவே முடியல. சகோதரி நான்சி சொல்கிறார்கள், உங்களுக்கு தெரியுமா, நம் வாழ்வில் அன்பு கூற கடினமாக இருக்கும் சில நபர்கள் இல்லாவிட்டால் நாம் ஒருபோதும் முழுமையாக நேசிக்க கற்றுக்கொள்ள மாட்டோம். பரிசுத்த பவுல் ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் கூறுகிறார், அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்பு எரிச்சலடையாது, அதில் பழிவாங்கும் மனோபாவம் இருக்காது. அன்பு சகலத்தையும் சகிக்கும். எனவே கடினமான மனிதர்கள் நம் வாழ்வில் வரும்போது உண்மையான அன்பு அவர்கள் நம்மை எவ்வாறு பாதிக்கிறார்கள் என்பதில் கவனம் செலுத்துவதில்லை. கடவுளின் அன்பு மற்ற நபரை பற்றியும் அவர்களின் சிறந்த நலன்களை பற்றியும் சிந்திக்கிறது. எனவே அடுத்த முறை உங்கள் வாழ்க்கையில் ஒரு எரிச்சலூட்டும் நபர் வரும்போது நினைவில் கொள்ளுங்கள், இது தேவன் உங்களுக்கு தன்னுடைய அன்பை பற்றி மேலும் கற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுப்பதாக இருக்கலாம். ஆண்டவரே, நீர் நேசிப்பது போலவே நானும் அந்த பொண்ணை நேசிக்க எனக்கு உதவி செய்வீரா? ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, நாங்கள் பிறரிடம் அன்பு கூற, மேலும் அன்பு கூறுவதில் இன்னும் வளர எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையில் நீர் தரும் ஒவ்வொரு கடினமான நபர்களுக்காக உமக்கு நன்றி. அவர்கள் மூலம் நீர் எங்களை மேலும் பிறரிடம் அன்பு கூறுவது எப்படி என்பதை எங்களுக்கு போதித்து வருகிறீர். அதற்காக உமக்கு நன்றி. உம்மை போலவே நாங்களும் பிறரிடம் அன்பு கூற எங்களை பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் பதினாறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான்சி டி மாஸ் வால்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.